வணக்கம். tenkasi மாவட்டத்தில் ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா tenkasi மாவட்டம் sankarankovil அருகாமையில் இருக்கக்கூடிய சின்ன கோவிலான்குளம் அப்படின்றதான வில்லேஜில் தான் இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் இந்த ப்ராஜெக்டில் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல என்ன ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு எழுபது அடி ஆழம் கொண்டதான கிணறு இருக்குது. இந்த கிணத்துல ஆல்ரெடி ஒரு five H P existing motor customer ஸ்கோப்பில் இருந்துச்சு. அந்த ஃபைவ் ஹெச்பி மோட்ருக்கு நம்ம பேனல் சிஸ்டம் அமைச்சு கொடுத்து அதுக்கான கண்ட்ரோலர் எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களோட கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான A C induction motor five H P operate பண்ணுற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறது ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, எழுபது அடி ஆழ கொண்டதான கிணத்துல இருந்துட்டு ஃபைவ் ஹெச்பி மோட்டார் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான borewell மற்றும் கிணத்துக்காகவும் இது போல் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடங்களில் borewell பார்த்தீங்கன்னா நூறு அடி ஆழத்துலேருந்து ஆயிரம் அடி ஆழம்னா கூட நம்ம சோலார் மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்குறோம். அதே நேரத்தில் கிணறு நூற்றம்பது அடி இரநூறு அடி ஆழம் கொண்டதான கிணறாக இருந்தால் கூட, அதே நேரத்தில் நிறைய கல்குவாரி இந்த மாதிரி இடங்கள்லாம் முந்நூறு அடி ஆழம் கூட இருக்கும். ஸோ இது மாதிரியான இடங்களில் கூட நம்ம சோலார் மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்குறோம். அதிக உத்தரவாதத்தோட நீடித்த உழைப்பும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பதற்காக நீங்கள் எங்களை kaytech solar all over Tamil Nadu முழுக்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.